Radhe Krishna. Usha Mami Bajans மூலம் உங்களை சந்திப்பதில் பெரும் மகிழ்ச்சி அடைகிறேன். நான் வந்து ராகவேந்திர சுவாமி கோவிலில் வந்து ஒரு இருபத்தஞ்சி பேருக்கு பகவத்கீதை ஸ்லோகங்களை வந்து சொல்லி கொடுத்துட்டுருந்தேன். கரெக்டாக ஒரு நூறு நாளில் முடிஞ்சிடுத்து. முதல்ல வந்து அவெல்லாம் பயப்பட்டா, எங்களுக்கு கொஞ்சம் சான்ஸ்கிரிட்டெல்லாம் கரெக்டாக வராது மாமி, எங்களுக்கு ப வருமா, அது மாதிரியெல்லாம் ரொம்ப பயப்பட்டா. அவளை வந்து முதல்ல அணுகிறது கொஞ்சம் கஷ்டமாக இருந்தது. ஆனால் அதுக்கப்புறம் பகவான் திருவருளாலே ரொம்ப ரொம்ப அழகாக ஆர்வமாக இருந்து அந்த பகவத்கீதையை பூர்த்தி பண்ண முடிஞ்சுது. பகவத் அனுகிரகம்தான் சொல்லணும். இந்த பகவத் அனுகிரகத்தாலே சம்பூர்ணமாயிடுத்து பகவத்கீதை. எப்பொழுதுமே வந்து நான் வந்து ஒரு முதல் ரெண்டு மூணு செட்டுக்கு சொல்லி கொடுத்துருக்கேன். அந்த குரூப்புகள்லாம் பார்த்திங்கன்னா ஒரு ஆற்றுல சொல்லுவோம், இல்லை என் வீட்டில் சொல்லிகிட்டு இருந்தோம். ஆனால் இந்த குரூப்ஸ்க்கு பகவான் சந்நிதி, ப பாண்டுரங்கன் சந்நிதி, ராகவேந்தர் சந்நிதியிலேயே கிளாஸ் எடுத்தது ரொம்ப ஒரு மனசுக்கு வந்து நிறைவாக இருந்தது. அந்த மாதிரி இப்போ அந்த பூர்த்தியுமே ஏகாதசி அன்னைக்கு பதினெட்டு அத்தியாயமும் பாராயணம் பண்ணோம். மத்தியானம் ஒரு ரெண்டரை மணி ஒன்றரை மணிக்கு ஆரம்பித்தோம். அப்படியே ஒரு அஞ்சு மணிக்குள்ளே பூர்த்தி ஆகிடுத்து. ரொம்ப ரொம்ப சந்தோஷமாக இருந்தது. எல்லாருமே உற்சாகமாக வந்து படித்தா. இதில் என்ன ஒரு பியூட்டினா, என்னுடைய ஓல்டு ஸ்டூடெண்ட்ஸையும் கூப்பிட்ருந்தேன். ஏன்னா அவளுக்கும் வந்து இவா எப்படி படிக்கிறாங்கிறத நான் ஜட்ஜு பண்ணின்னு இருக்கிறத விட அவள் ஜட்ஜு பண்ணால் இன்னும் கொஞ்சம் நன்னா இருக்குமேன்னு சொல்லிட்டு அவளை கூப்பிட்டேன். அவளுக்கு கொஞ்சமும் சளைக்காமல்,
तदा योगमवाप्स्यसि। अर्जुन उवाच। स्थितप्रज्ञस्य का भाषा समाधिस्थस्य केशव। स्थितधीः प्रभासेत किमासीत व्रजेत किम्। श्रीभगवानुवाच।
அதாவது ஒரு புதுசாக படிக்கிறவாளுக்கும் ஆல்ரெடி நிறைய தடவை பாராயணம் பண்ணினவாளுக்கும் வித்தியாசம் இருக்கும். ஆனால் அந்த வித்தியாசமே இல்லாமல் இந்த புது குரூப்ஸுக்கார எல்லாரும், காரணம் ஸ்ரத்த, ஆசை, எல்லாம் கற்றுக்கணும். எதில் ஆசைப்படணும் மனுஷா? பகவான் விஷயங்களை கற்றுக்கிறதுல ஆசைப்பட்டே ஆகணும். அதில் ஒரு வைராக்கியம் வரணும். அதனால தானே தேசிகர் வைராக்கிய பஞ்சகம்னு எழுதினார். அந்த வைராக்கியத்தோட அத்தனை பேரும் அருமையாக படித்தா. அது முடிஞ்சு நிறைவு ஆன உடனே நான் சொன்னாலும் கேட்காம குரு தட்சணை சமர்ப்பணம் பண்ணால் அழகாக ஒரு வெள்ளி காயின் அதையும் நான் வாங்கிக்கிட்டேன். கோவில் சார்பாக அடியனுக்கு ஒரு புடவையும் ரவிக்க துணியும் கொடுத்தா அதையும் சந்தோஷமாக வாங்கிக்கிட்டேன். பகவத் பிரசாதம்.
கீதை வந்தோம், தேவி மகாத்மன், தேவி நாராயணன் நிறைய நிறைய படிச்சிருக்கோம். ஆனால் அவங்க மூலமாக இவங்க எனக்கு அறிமுகமானாங்க. எங்கள் குரூப்பில் ஒரு இருபது பேர் இருந்தோம். இப்போ சில பேர் டிரான்ஸ்ஃபர் அது இதுன்னு வெளியூர் போயிட்டாங்க. மற்றபடி எல்லாருமே இங்கே இருக்கோம். எல்லாருக்கும் நான் வந்து எல்லாருக்கும் நன்றி தெரிவிச்சுக்கிறேன். எங்கள் மாமிக்கு ஒரு நன்றி தெரிவிச்சுக்கிறேன்.
இவா எப்படி படித்தாங்கிறதுக்காக தான் உங்களை எல்லாம் கூப்பிட்டது காரணம். இவா எப்படி குழந்தைகள் எப்படி படித்தாங்கிறத நீங்கள் சொல்லணும். நான் சொல்லி தந்தது விடுங்க, குழந்தைகள் எப்படி படித்தா,
ரொம்ப நன்னா ரொம்ப நன்னா நீங்கள்லாம் சொன்னேன். அதுக்கு காரணம் உங்களை விட எங்கள் குருமாமியை தான் நான் வந்து ரொம்பவே நான் சொல்வேன். ஏன்னா மாமி வந்து சாமானிய ஆள் இல்லை. அப்போ நாங்கள்லாம் ஏழு எட்டு வருஷமாக நாங்கள்லாம் மாமி கிட்ட கற்றுன்னு வரோம். அவ்வளோ நல்லா சொல்லி தருவா. நமக்கு வந்து மாமிக்கு ஆயிரம் ஸ்டூடெண்ட்ஸ் கிடப்பா, நிறைய பேர் கிடப்பா. ஆனால் நமக்கு குரு கிடைக்கிறது ரொம்ப கஷ்டம். கிடைக்கலாம், கொஞ்சம் கோபமாக அதுவும் அது பண்ணி ஒரு மாதிரியா இருக்கும். ஆனால் பட் ரொம்ப நல்ல மாதிரி அருமையாக சொல்லிக் கொடுப்பா மாமி. கோவமே வராது, அழகாக சொல்லிக் கொடுப்பா மாமி. சொல்லிக் கொடுக்கறதுல அந்த ஒன்றொன்னையும் அந்த இதெல்லாம் மீனிங்லாம் சொல்கிறதுல அப்படியே நம்ம வந்து மைண்டு நமக்கு ரொம்ப இதாகிடும். பக்தியில் நம்ம கேட்டுகிட்டே இருந்தோம்னா கண்ணில் தண்ணி வந்துடும். ஏன்னா அப்படி தான் மாமி சொல்லுவாள், அப்படி தான் சொல்கிறேன்.
குழந்தைங்க எப்படி படிச்சாங்க,
அவ்வளோ நல்லா சொல்கிறக்கூடிய மாமி நமக்கு. எதுக்காக நான் மாமியை பற்றி சொல்கிறேன்னா, நம்ம சொல்கிறத விட மாமி வந்து நமக்கு வந்து குருவாக கிடச்சிது. ரொம்ப ரொம்ப நம்ம வந்து புண்ணியம் பண்ணியிருக்கோம். நிறையா இருக்குது மாமிட்ட, நிறையா பொக்கிஷங்கள் நிறையா இருக்குது. நீங்கள்லாம் இது பண்ணினாக்கா இன்னும் கூட நீங்கள் கேட்டு கேட்டு வாங்கிட்டே இருக்கும். மாமி இதை கற்றுக் கொடுங்க, அது கற்றுக் கொடுங்கன்னு நிறையா கற்றுக் கொடுப்பா. மாமிட்ட நிறையா இருக்குது கைவசம். ரொம்ப நல்லா சொல்லி தருவா. நம்மளாம் ரொம்ப புண்ணியம் பண்ணியிருக்கோம்.
குழந்தைங்க இன்னைக்கு எப்படி படிச்சாங்க?
மாறி மாறி மாமி கிடச்சி. நீங்கள் ரொம்ப நல்லா சொன்னேன், அதான் சொல்லிட்டேனே, நீங்கள் ரொம்ப நல்லா சொன்னேன்.
கைத்தட்டு.
இதுக்கு காரணம் மாமி தான். என்னை பொறுத்த ரொம்ப சந்தோஷம். ரொம்ப நல்லா சொன்னேன் நீங்கள் எல்லாருமே.
ரொம்ப ரொம்ப ஹாப்பி.
இல்லை ஃபஸ்ட் ஹவுஸ்லேயே இவ்வளோ நல்லா சொல்லியிருக்கேன் நீங்கள்.
எஸ், thank you. இது எல்லாத்துக்கும் வந்து இடம் கொடுத்து, ஏன்னா க போனால் ஃபோன் ஃபேன் போடணும், மற்றவா காத்துன்னு இருக்கணும். கோவில் அடைக்கிற மட்டும் நாங்கள் வந்து காலையில் பத்து டு பதினோரு மணி மட்டும் கிளாஸு, அதை மட்டும் வெயிட் பண்ணி அப்புறம்தான் க நடை சாத்துவா. இதெல்லாம் வந்து நமக்கு எல்லா சௌரியங்களையும், ஏன்னா அது பெரிய விஷயம். விஜய் அண்ணாக்கு ஒரு thanks இந்த யூடியூப் மூலமாக சொல்லிக்கிறேன்.
பிரவச்சனங்கள் எங்கெல்லாம் எங்கெல்லாம் நடக்கிறதோ பகவான் அங்கே வந்து வாசம் பண்ணுறான்றது அர்த்தம். இதில் வந்து குறிப்பாக வந்து விஷ்ணு சகஸ்ரநாமம், இங்கே திராவிட பத்ததியில் தேவாரம், திருவாசகம், பகவத்கீதை, இது ரொம்ப அவசியமாக இருக்கணும். எல்லா தேவாலயங்கள்லையும் இது கண்டிப்பாக இருக்கணும். இங்கே சொஸ்தி வாக்கியம் சொல்லும்போது கூட நீங்கள் கவனிச்சுக்கலாம், திராவிட வேதம் சொல்லி தான் நம்ம பண்ணுவோம். அதில் வேதம் திராவிட வேதம் ரெண்டுமே வந்து பகவானுக்கு உச்சிதமான. இதில் வந்து இது வசதி இது மட்டும்லாம் கிடையாது. பகவத்கீதை இது எல்லாத்தையும் கடந்தது. பொதுவாக ஒன்று சொல்லுவாங்க, வீட்டில் வந்து இந்த கீதோபசார உபதேச படம் இருக்கக்கூடாது, வீட்டில் சண்டை சச்சரவு வரும், அது இருக்கிற வீட்டில் சண்டை சச்சரவு வரும் அப்படின்னு சொல்லுவாங்க. அது பொய்ன்றதுக்கு நிரூபணம் இந்த ஃபங்க்ஷன். ஏன்னா கிட்டத்தட்ட பதினாறு வருஷ போராட்டம் இந்த பகவத்கீதை சந்தர்ப்பத்தில் எங்களுக்கு முடிஞ்சது. இல்லை இல்லை, ப்ராக்டிக்கலி நான் அனுபவித்து சொல்கிறேன், நான் அனுபவித்து சொல்கிறேன் நான் அதை. ஏன்னா பகவத்கீதைனா ரொம்ப பெரிய, அதனால தான் வந்து கீழே கூட ஒரு கீதை உபதேசம் போட்டு வச்சுருக்கேன். பகவான் எது எதெல்லாம் இருக்காருன்றதை ஒரு சாராம்சமாக போட்டிருக்கேன். இது அவசியமாக வேணும். ராயர் கீழே உட்காந்துருக்காருல, ரொம்ப சந்தோஷப்படுவார். நீங்கள்லாம் சொல்ல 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 அவருக்கு சந்தோஷமாக இருக்கும். இதெல்லாம் சொல்லி முடிச்சுட்டு அங்கே போய் நின்று நீங்கள் என்ன வேணுமோ கேட்டு பாருங்க, டான் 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 கொடுத்துருவார். நமக்கு பெரிய பிரச்சனைகள் இருந்தால் கூட பகவான்கிட்ட சண்டை போட்டு முடிச்சு குடியான்னு சொல்லி பிரார்த்தனை பண்ணி நம்ம கர்மாவெல்லாம் தொலைச்சி அனுகிரகம் பண்ணுறது தான் உட்காந்துட்டு இருக்காரு கீழே. இது போல ஞான காரியங்கள் ஆகணும். ஸ்ரீமதி உஷாராணி அவர்களுக்கு சிறப்பான நன்றி. இதை வந்து ஸ்ரத்தையாக வந்து கொஞ்சம் வெயில் இதெல்லாம் பார்க்காம பண்ணி வந்து ஸ்ரத்தையாக வந்து கிளாஸ் அட்டன் பண்ணாங்க. உங்களுக்கும் நன்றி சொல்லணும். அடுத்த ஞானகரியம் எப்போன்னு சொன்னீங்கன்னா நாங்கள் எங்களை கொஞ்சம் தயார் பண்ணிக்கிறோம். எங்களுக்கு டியூரேஷனே வேண்டாம், நாளைக்கு தான் இன்றைக்கி சொன்னால் போதும் எங்களுக்கு. We are happy, definitely we are happy.
இது வந்து நம்ம வந்து குரு மாதிரிலாம் ஆக முடியாது, சிஷ்யாலாவே இருப்போம். அதை பற்றி பிரச்சனையே இல்லை. ஏன்னா குருனா நிறைய பிரச்சனைகள்லாம் நிறைய வரும். சிஷ்யானா அப்படியே வந்துட்டு அப்படியே போயிட்டே இருக்கும். மாமி யோசிச்சு விசர்க்கம் அங்கே போடணும் இங்கே போடணும், அதெல்லாம் ராத்திரியில் தூங்காம நம்ம வெறுமாவா கற்றுக் கொடுத்தா அதை நம்ம போடு போட்டுட்டே போயிட்டே இருக்கலாம். அதனால் நம்ம சிஷ்யால அதுக்காக குருவாக ஆகக்கூடாதுன்னு நான் சொல்லலை. அதுக்கு நம்ம நிறைய பயிற்சி எடுக்கணும். அது அது வேறு விஷயம். நீங்கள் கற்றுண்ட வரைக்கும் நானும் உங்களோட சேர்ந்து கற்றுனேன். அதனால் ரொம்ப நல்லா நீங்கள் ரொம்ப நல்லா, அதாவது எப்படின்னா நாங்கள்லாம் கொஞ்சம் பயந்தோம். ஏன்னா மாமிக்கு கொஞ்சம் அப்போ கொஞ்சம் கோவம் வரும், நாங்கள்லாம் இது பண்ணலன்னா அதுலேயும் அந்த பலஸ்துதி என்ன அப்படின்னு எல்லாருக்குமே பலன் ரொம்ப பிடிக்கும்ல. சொல்கிறத விட அதுக்கா ஓ இது சொன்னால் இது பலன்னா நம்மளுக்கு அது அது வந்து இனிஷியல் ஸ்டேஜில். இப்போ நம்ம ஒரு அளவு எல்லாமே நம்மளுக்கு கிட பகவான் என்ன பண்ணுவார், கீதை நான் வந்து என்ன அனுபவம்னா எனக்கு என்னோட நெக்லஸை தொலைச்சேன்.
ஃபஸ்ட்டு மாமி கிளாஸ் ஆரம்பிக்கிறச்சு. ஆனால் மாமி என்ன நினச்சா, இனிமேல் இவ கிளாஸ்க்கே வரமாட்டா, இதோட இவ இவ்வளோதான், இதே அவளுக்கு அபசகுன மாதிரி தோணி இருக்குமோ. எனக்கு பகவான் நல்ல சுபமாக தான் ஆரம்பித்து கொடுத்துருக்கார். கீதை படித்ததுக்கப்புறம் என்னென்னவோ நடந்திருக்கு வாழ்க்கையில். அது மாதிரி எல்லாருக்குமே மிராக்கிள்ஸ் நடக்கும்.
நிலுவையில் இருந்த ஒரு கேஸ், கோவில் சம்பந்தப்பட்ட ஒரு கேஸு ஜெயமாயிடுத்து அப்படின்னு சொன்னார். ஏன்னா கீதை எங்கே படிக்கிறோமோ அங்கே வெற்றி நிச்சயம். அது மட்டும் பிரமாணமான உண்மை. ரொம்ப சந்தோஷமாக இருக்குது. அடுத்தது எடுக்க போகிறது தேவி மகாத்மியம். ராதே கிருஷ்ணா.